நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கொடூர கொலைக்காரி அபிராமிக்கு ஆப்பு வச்ச காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றம் சாகும் வரை சிறை. இவளை ஏன் கொடூர கொலைகாரி அப்படின்னு சொல்றேன் தெரியுமா? குழந்தைகள் யாரை நம்புவாங்க? பெற்ற தாயும் தந்தையும் தான் நம்புவாங்க. தந்தையை விட தாய் இடத்துல தான் ரொம்ப அன்பு பாசம் இருப்பாங்க. அவங்கள தான் ரொம்பவே நம்புவாங்க. அப்படி நம்பிய குழந்தைகளுக்கு விஷம் வச்சு ஒருத்தி கொல்றாள்னா அவ எந்த அளவுக்கு கொடூரமான கொலைகாரியா இருக்கணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குங்க. கடந்த கால வாழ்க்கை என்ன என்பதை பற்றியும், ஏன் குழந்தைகளை பால்ல மயக்க மருந்து கொடுத்து கொன்னா அப்படின்ற விஷயத்தையும் காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றமானது என்ன தீர்ப்பை வழங்கியிருக்குது. அப்படி தீர்ப்பை வழங்குகின்ற போது நீதிபதி அவர்கள் பல வார்த்தைகள் சொல்லியிருக்கின்றார். அந்த வார்த்தைகள் உண்மையாகவே வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேத வாக்கா இருக்கும். குற்றவாளி குற்றம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இருக்காது. அப்பேற்பட்ட வார்த்தையை சொல்லித்தான் இந்த கொடூர கொலைகாரிக்கு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். அது என்ன என்பதை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல இந்த அபிராமிக்கும் அவங்க வீட்டுக்காரர் விஜய் அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் கல்யாணம் ஆயிருக்குது. சென்னை குன்றத்தூர்ல வந்து வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. இந்த அபிராமியினுடைய கணவர் விஜய் அவர்களுக்கு வந்து ஏடிஎம்ல பணம் நிரப்புகின்ற வேலை. பகல்லையும் வேலைக்கு போவார், நைட்லையும் வேலைக்கு போவார். வங்கியில வேலை பார்ப்பதனாலையும் ஏடிஎம்ல பணம் நிரப்புவதுன்ற காரணத்தினாலையும் வீட்டில் பெரும்பான்மையாக இருப்பதே கிடையாது. இப்படி பெரும்பான்மையாக கணவர் வீட்டில் இல்லாத காரணத்தினால சும்மா இருக்கின்ற மனைவிக்கு சொரிஞ்சு விட்ட மாதிரி இருக்கும் போல இருக்குது. அதனால அன்றைய காலகட்டத்தில் டிக்டாக் ஆனது ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. இந்த பெண்ணை பற்றி ஒரு வழக்கறிஞர் குறிப்பிடுகின்ற போது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, குடும்ப நடத்த தகுதியே இல்லாத ஒரு பெண்மணி, உடல் வாகே இல்லாத ஒரு பெண்மணி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அபிராமி தான். திருட்டு மொழி, இவ்வளவு மாதிரி ஒரு ஆளு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனால வீட்டில் சும்மா இறி குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போன உழைக்கின்ற கணவனுக்கு உபதிரவத்தை தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றா. எப்ப பார்த்தாலும் ரஜினி பாட்டு, ரஜினி பைத்தியம். அது மட்டும் இல்லை, அன்றைய காலகட்டத்தில் இளம் நடிகர்கள் யார் இருக்காங்களோ அவங்களுடைய பாடல்லாம் எடுத்து ரீல்ஸாக, குறிப்பாக டிக்டாக்காக போட்டு சோசியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டா. அவளுடைய முண்ட கண்ணை பற்றி வழக்கறிஞர் சொல்லுகின்றார். ஏன் அந்த கண்ணை பற்றி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தை அழித்ததே அந்த கண்ணு தான். ரெண்டாவது கொலை பண்ணிவிட்டு மாட்டினதும் அந்த கண்ணு தான், அந்த கண்ணால தான் அப்படின்னு வந்து வழக்கறிஞர் சொல்றாரு. ஏன்னா இந்த மீனாட்சி சுந்தரம் என்ற கள்ளக்காதலன் இந்த அபிராமிக்கு கிடைக்கிறான் இல்லையா, அவனும் இந்த கண்ணை பார்த்து தான் இவ இடத்துல விழுந்துட்டான் அப்படின்னு வந்து வழக்கறிஞர் வந்து சொல்றாருங்க.
இப்படி வீட்டில் சும்மா இருந்து டிக்டாக்லாம் போட்டு ஃபேமஸ் ஆனதுனால நாலு பேர் இவளை வந்து பார்த்துருக்குறாங்க. இதயபூர்வமாக நேசித்த இந்த டிக்டாக்கு கடைசியில் மண்டைக்குள்ளே ஏறி போச்சு. மண்டைக்குள்ளே ஏறினதுனால நம்மளை விட பெரிய செலிபிரிட்டி யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு அவர் நினச்சிருக்கா. புருஷன் வந்த உடனே ஷாப்பிங் போகலாமா, சாப்பிட போகலாமா இப்படியே நச்சரிப்பாளாம். சரி, உழைச்சிட்டு வந்தவன் மனைவி வந்து கேட்குறாளே என்பதற்காக மீனாட்சி சுந்தரம் என்ற இவளுடைய கள்ளக்காதலன் எந்த ஒரு பிரியாணி கடையில் வேலை பார்க்குறானோ அந்த கடைக்கு இவளை முதன்முறையாக அழைச்சிட்டு போயிருக்கான். குடும்பத்துடன் சாப்பிட்ருக்காங்க. இவளை பார்த்ததும் மீனாட்சி சுந்தரம் என்ற கள்ளக்காதலனுக்கு என்ன மாதிரி இருந்ததுன்னு தெரியல. இந்த மீனாட்சி சுந்தரம் பொறுத்த வரைக்கும் அந்த ஹோட்டலில் பில் போறவனா இருந்திருக்கிறான். ஸோ இந்த ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு இம்ப்ரெஷன். அது மட்டும் இல்லை, இவளை எப்படி மடக்கிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மேடம் நீங்கள் டிக்டாக்ல இருக்கீங்களே, உங்களெல்லாம் பார்ப்பேன், நீங்கள் பண்ணுற ரீல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குதே அப்படின்னு வந்து இவகிட்ட ஐஸ் வச்சிருக்கான். பெண்களை தான் புகழ்ந்தா போதுமே, என்ன அதுன்னு யோசிக்க மாட்டாங்களே, டப்புன்னு விழுவாங்களே. பெண்களுக்கான பலவீனமே அதானே. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் என்ன சொல்றாங்க என்பதை பற்றி ஆழமாக அலசுவதே கிடையாது. ஆசையா அனுசரணையா பேசினா போதும், அவங்க பேசுறது அத்தனையும் உண்மை என்று நம்புவாங்களே. அதே மாதிரி தான் இந்த மீனாட்சி சுந்தரம் பேசுகின்ற வார்த்தையும் உண்மை என்று நம்பிட்டாங்க. பிறகு என்ன நடக்கும்? தினந்தோறும் பிரியாணி கடைக்கு வருவது, சாப்பிடுவது, காசு தான் தர தேவையில்லையே. ஏன்னா கவுண்டரில் யார் உட்காந்துங்கிறது? கள்ளக்காதலன் உட்காந்துங்கிறான் இல்லையா? அதனால காசு கொடுக்காம அப்படியே கடந்து செல்வது இது வாடிக்கையா இருந்தது. பிறகு நான் கடைக்கு வர்றதை விட மீனாட்சி சுந்தரம் என் வீட்டுக்கு நீ வந்துரு, நான் பிரியாணி ஆர்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணிவிட வேண்டியது. மீனாட்சி சுந்தரம் பிரியாணி எடுத்துக்கிட்டு அவ வீட்டுக்கு வந்துட வேண்டியது, பிரியாணி சாப்பிட வேண்டியது, சல்லாபமாக இருக்க வேண்டியது. சரி, இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள் ஓடியது. பிறகு அந்த மீனாட்சி சுந்தரம் இவகிட்ட வந்து ஒரு ஆசை வார்த்தையை சொல்றான். நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்பவே பிடிச்சி போச்சு, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம், அந்த ரெண்டு குடும்பத்தையும் விட்டுட்டு வெளியில எங்கேயாவது போய் தங்கி குடும்பம் நடத்துவோமா அப்படின்னு மீனாட்சி சுந்தரம் வந்து இந்த அபிராமியை அழைக்கிறான். வெட்டியா வீட்டில் இருக்கின்ற உணவு, ஹோட்டலில் வாங்கி தின்னுகின்ற உணவு எல்லாத்தையும் தின்னுட்டு கொழுப்பேறி போய் முழுக்கு முழுக்குன்னு இருக்கக்கூடிய அரேபிய குதிரை மாதிரி இருக்கக்கூடிய இந்த அபிராமிக்கு ஆசை பொத்துக்குச்சு. சாமி கூப்பிடுறியா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை விட்டுட்டு கட்டின புருஷனை விட்டுட்டு இந்த மீனாட்சி சுந்தரத்துடன் வந்து வெளியேறி விட்டார்கள். இந்த விஷயமானது அபிராமி குடும்பத்துக்கு தெரிகிறது. நேரா போறாங்க. ஏண்டி அம்மா ரெண்டு குழந்தை இருக்குது, அதை விட்டு விட்டு கள்ளக்காதலன்னு வந்துட்டியே, ஏண்டி உன் புருஷன் கதை என்ன ஆவறது, குழந்தை கதை என்ன ஆவறது, ரெண்டு குழந்தைக்காவது வாழக்கூடாதா, அந்த அளவுக்கு உடல் சுகம் கேக்குதா அப்படின்னு சொல்லி குடும்பத்தினர் வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் செய்து வங்கியில வேலை செய்யக்கூடிய விஜய் அவர்களிடத்துல கொண்டு வந்து மீண்டும் அவளை விடுறாங்க. ஆனா அவளுக்கு நினைவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரத்தின் மீது தான் இருக்குது. வீட்டில் இருக்கவே பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் குழந்தைய காரணம் காட்டுறாங்க, புருஷனை காரணம் காட்டுறாங்க, என்னதான் பண்றது? அதனால மீனாட்சி சுந்தரத்திடத்துல அபிராமி வந்து ஐடியா கேட்டிருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஜாலியாக இருக்கணும்னா நமக்கு தடையாக இருக்கிறவங்க உயிரோடு இருக்கக்கூடாது. என்ன பண்ணலாம்? நான் வந்து மாத்திரை வாங்கி வந்து கொடுக்குறேன், அந்த மாத்திரையை பாலில் கலந்து கொடுத்துடு, குழந்தைங்களும் சரி உன் புருஷனும் சரி மேல் லோகம் போயிடுவான். அதற்கு பிறகு நாம எங்கேயாவது போய் கண் தெரியாத இடத்துல ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு வந்து மீனாட்சி சுந்தரம் சொல்றத இந்த அபிராமி அவர்கள் கேட்டிருக்காங்க. கொஞ்ச மேலும் யோசிக்க வேண்டாம். ஒரு கணவனும் ரெண்டு குழந்தையும் வீட்டில் இறந்து கடந்து மனைவி மட்டும் காணாம போயிருந்தாங்கன்னா இவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்ற விஷயம் காவல்துறைக்கு தெரியாது. அந்த அளவுக்கு காவல்துறை என்ன கேன பசங்களா? இல்லை கடந்த கால கொலைகளானது இந்த மாதிரி நடந்து அவங்களெல்லாம் பிடிபடாம தப்பிக்க விட்டுருக்காங்களா காவல்துறையினர்? அதனால கடந்த கால அனுபவங்களும் கடந்த கால செய்திகளும் நிதர்சனமாக கண்முன்னே இருக்கின்ற பொழுது இந்த அபிராமியை பொறுத்த வரைக்கும் காதலன் மீது இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான ஆசை காரணமாக அவன் என்ன சொன்னாலும் கேட்கிற அளவுக்கு அபிராமி மாறி போனாங்க. ஏன்னா உடல் உழைப்பு கிடையாது, வெறுமனே தின்ன வேண்டியது, வீட்டில் ஓய்வெடுக்க வேண்டியது, விபரீதமாக சிந்திக்க வேண்டியது, இது மட்டும்தான் அபிராமிக்கு தோன்றுகின்ற எண்ணமா இருக்குது. அதனால அவன் சொன்னதை செய்ய நினைச்சிருக்கிறாங்க. மாத்திரையும் வாங்கி வந்து கொடுத்துருக்கிறான். குழந்தைகள் பள்ளி விட்டு வந்திருக்காங்க, கணவனும் வேலையை விட்டுட்டு வந்திருக்காங்க. மூன்று பேரும் மாலை நேரத்தில் பால் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அபிராமி தன்னுடைய சதி திட்டத்தை அரங்கேற்றிருக்கின்றார்கள். என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, பாலில் அந்த மீனாட்சி சுந்தரம் சொல்ற மாதிரி எத்தனை எத்தனை மாத்திரை போடணுமோ அத்தனை மாத்திரைகளை போட்டு கலக்கி தன்னுடைய கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த அம்மா கொடுத்துட்றாங்க. பிறகு எல்லாருமே அதிக தூக்க மாத்திரையாக இருப்பதனால உறங்கி விடுகின்றார்கள். இரவு உணவே அவங்க சாப்பிடல. அபிராமியை பொறுத்த வரைக்கும் அப்பா மூணும் க்ளோஸ் ஆயிடுச்சுடா சாமி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய எண்ணத்துல அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா மண் விழுகிறது. அதாவது மயக்க மாத்திரை போட்டு பால் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பாலை குடிச்ச இந்த அபிராமினுடைய குழந்தை கார்னிகா மட்டுமே வந்து உயிரிழந்து விட, அந்த மயக்க மாத்திரை கலந்த பாலை குடிச்ச அவங்க கணவர் விஜயும் அந்த அம்மாவுடைய மகன் அஜயும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் பிழைத்து விடுகின்றார்கள். காலையில எழுந்திருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சியா இருக்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியல. பிறகு கணவனை பொறுத்த வரைக்கும் இயல்பா குளிச்சுட்டு நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வேலைக்கு போகின்ற போது எப்போதும் அந்த ரெண்டு குழந்தைகளும் கூப்பிட்டு பார்த்து பேசிட்டு தான் போவாராம். அன்னைக்கு அஜய் என்ற அவங்க அவருடைய மகன் மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு இருந்ததுனால அவங்கிட்ட பேசிட்டு, சரி குழந்தை தூங்குது பழகுதே போயிட்டு முத்தம் குத்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா போயிருக்காரு. உடனடியாக குழந்தை அந்த மயக்க மாத்திரை கலந்த பாலை குடிச்சு செத்து போச்சு என்ற விவரம் ஒருவேளை புருஷனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது? அதனால இந்த அபிராமியை பொறுத்த வரைக்கும் ஏங்க குழந்தை ஆழ்ந்து தூங்குது, முத்தம்லாம் கொடுக்க வேணாம் இன்னைக்கு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால முத்தம் கொடுக்காம விஜய் வந்து வெளியேறிட்டு இருக்கிறாரு. இதுல மிக கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? விரித்த வலையில அந்த ஆள் தப்பிச்சிடுறான். ஆனா பையன் ஸ்கூலுக்கு போனோம் இல்லையா, ஆனா ஸ்கூலுக்கு அனுப்பாம மீண்டும் விஷம் கலந்த பாலை கொடுக்குறாங்க. ஆனா அந்த பையனை பொறுத்த வரைக்கும் குடிக்க மறுக்கிறான். பிறகு கட்டல்ல தூக்கி போட்டு வாயையும் மூக்கையும் பொத்திக்கிறாங்க, தலைக்காணி வச்சு அழுத்துறாங்க. பிறகு அந்த பையன் இறந்து விடுகின்றான். இதற்கிடையில மீனாட்சி சுந்தரத்துக்கும் இந்த அபிராமிக்கும் இடையில ஒரு உரையாடல் நடக்குது. நீ சொன்ன மாதிரி தான் நான் மாத்திரையை போட்டு கொடுத்தேன், ஆனா எங்க வீட்டுக்காரனும் எங்க பையனும் எழுந்துட்டாங்க, என்ன பண்றது, சாவ மாட்டாங்க போலுக்குதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன பெரிய விஷயம், நீயே கொன்னுடு அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான். சரி பரவாயில்ல கொன்னுடுறேன் அப்படின்னு இந்த அம்மா வந்து அவன் கள்ளக்காதலன்கிட்ட உறுதியளித்திருக்குது. உடனே கள்ளக்காதலனை பொறுத்த வரைக்கும் நான் சும்மா வாயில சொல்றேன், ஆனா பயமே இல்லாம அவங்கெல்லாம் கொலை பண்றியே, உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். இதனால என்ன பயம், உன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் என்ன ஒன்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு தாயை நம்பி எல்லாவற்றையும் பரிபூர்ணமாக ஒப்படைத்த குழந்தைகளை துரோகம் செய்து கொன்னு இருக்கிறாங்க. அதுலயும் அந்த பையனை துடிக்க துடிக்க தலைக்காணி வைத்து மூக்கையும் வாயை ஐத்தி கொன்னு இருக்கிறாங்க, உடல் மேல ஏறி உக்காந்துக்கிட்டு. இவ்வளோ கொடூரமாக கொலை செய்து விட்ட இந்த அம்மா வீட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். இதுல ஒரு நல்ல விஷயம் சொன்னோம் என்ன தெரியுமா? விஜய்க்கு அன்று இரவு வங்கியில வேலை இருந்திருக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன், அவனும் வீட்டுக்கு வந்திருப்பான். மீண்டும் பாய்சன் கலந்த பால் தான் வந்திருக்கும். மகன் இறந்த மாதிரி இந்த ஆளும் இறந்திருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில இந்த குழந்தைகளை காப்பாற்றிருக்கலாம். எப்ப தெரியுமா? எப்போ மீனாட்சி சுந்தரம் தான் வேண்டும் என்று சொல்லிட்டு வீட்டை விட்டு காம பிசாசானது வெளியேறி சென்றதோ அப்பொழுதே வந்து போனா போட்ட இந்த கைதை அப்படின்னு விட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த ஆள் நல்லவனா இருந்திருக்கான், குழந்தைக்காக மனைவியை சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஏதோ கடந்தது கடந்து போச்சு, மறந்து போயிடுவோம். யார் தான் தப்பு பண்ணல, கல்யாணத்துக்கு முன்பாக தப்பு பண்ணியிருந்தா நமக்கு என்ன தெரிய போகுது, அதனால இந்த சிட்டில யார் எங்க போறாங்கன்னு எப்படி தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பொறுத்த வரைக்கும் தன் மனைவியை சேர்த்து கொண்டது தன்னுடைய அருமை மகள் மற்றும் மகனை இந்த விஜய் அவர்கள் இழந்து விட்டாரு. இது மட்டும்தான் இல்லை, இந்த அபிராமினுடைய தம்பி ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு பெண் பார்த்திருக்கிறார்கள். அப்படி பெண் பார்த்திருக்கின்ற பொழுது அந்த பெண் வீட்டுக்காரர் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு, அப்பா பொண்ணுலாம் தர முடியாதப்பா, உங்க அக்கா எப்பேற்பட்டவங்க எனக்கு தெரிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சொன்னதுனால மனமுடைந்து இந்த அபிராமியுடைய தம்பியும் தூக்கு மாட்டிக்கின்னு இறந்துட்டார். பார்த்துக்குங்க, இவ யாருடனோ ஓடினாங்க பாரு, அப்படியே விட்டுருந்தோம்னா ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் என்று சொல்லிட்டு தொண்ணூறு நாள்லயே அபிராமி கதையானது முடிஞ்சு போயிருக்கும்.
ஆனால் தேவையில்லாமல் குடும்பத்தினர் போயிட்டு அடா குழந்தை இருக்குது புருஷங்கிறான் வாமா அப்படின்னு அழைத்து கொண்டு வந்து சேர்த்து விட்டது. ரெண்டு குழந்தையினுடைய உயிரும் அவங்க தம்பி உயிரும் அநியாயமாக போச்சு. இப்படி கொலை செய்து விட்ட பிறகு இவ தப்பிக்க பார்க்குறா. நேராக கோயம்பேட்டுக்கு போகிறா. அப்படி கோயம்பேட்டுக்கு போகின்ற பொழுது டூ வீலரை போய் கொண்டு போய் நிறுத்திட்டு பேருந்தில் ஏறி நாகர்கோயிலுக்கு போகிறாங்க. நாகர்கோயிலுக்கு ஏன் போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நாகர்கோயிலில் தான் மீனாட்சி சுந்தரம் போய் தங்கியிருக்கிறான். இந்த விஷயம்லாம் முடிச்சுட்டேன், நான் நாகர்கோயில் போயிடுறேன், நீங்கள் அங்கே வந்துடு அப்படின்னு இவ ஐடியா கொடுத்துருக்கா. அதனால் முன்னாடியே மீனாட்சி சுந்தரம் நாகர்கோயில் போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த அம்மா பஸ் ஏறுறாங்க. இந்த விஷயமானது அபிராமினுடைய வீட்டுக்காருக்கு தெரிய வீட்டுக்காரு காவல் நிலையத்தில் போய் புகார் அளிக்க காவல் நிலையத்தில் இருக்கிறவங்க இந்த அம்மா எங்க தப்பிச்சிருப்பாங்க என்பதையெல்லாம் சிசிடிவி காட்சிகள் மூலமாக தேடுகின்றார்கள். அப்பதான் கோயம்பேட்டில் வந்து முகத்தையெல்லாம் மூடிக்கிட்டு ஒருவர் பேருந்துல ஏறுவது நன்றா தெரியுது. இந்த டிக்டாக்ல தான் இந்த முண்டைக்கண்ணை வச்சுக்கிட்டு இப்படி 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 தலையை திருப்பி திருப்பி நடிச்சிருப்பாங்களே, அந்த கண் சாயலானது அந்த முகத்தையெல்லாம் மூடனா கூட நன்றாகவே தெரியுது. கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் எங்க இருக்கான், என்ன என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் கண்டுபிடிச்சி அவனை கைது செய்கின்றார்கள். அவனிடத்திலிருந்து அலைபேசி மூலமாக இந்த அபிராமி அவர்களை காவல்துறை இருக்கின்ற இடத்துக்கு வர வைக்கிறாங்க. பிறகு ரெண்டு பேரையும் கைது பண்றாங்க. பிறகு இந்த ரெண்டு பேரும் சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைத்த உடனே வந்து அபிராமியை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கேட்குறாங்க. இந்த ஜாமீன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாமீன் மனுவை விசாரிக்கின்றார். எங்க வயதான தாய் தந்தை இருக்கிறாங்கோ அப்படின்னு இந்த ரெண்டு கொடூர கொலைக்காரர்கள் வந்து சொல்றாங்க. உடனடியாக நீதியரசர் இளந்திரையனை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் கொலை பண்ணீங்க அப்படின்றத ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டீங்க. இப்போ எதற்காக வெளியே போனோம்? விசாரணை முடிகிற வரைக்கும் சிறையிலே இருங்க, எத்தனை ஆண்டு காலம் விசாரணை நடந்தாலும் பரவாயில்ல, நீங்க வெளியே போனீங்கன்னா கும்மாளம் தான் அடிப்பீங்க. எதற்காக கொலை பண்ணீங்களோ அந்த ஆசை நிறைவேறக்கூடாது, அதனால சிறையிலே இருந்து சாகுங்க அப்படின்னு தீர்ப்பு வழங்கி விட்டார். அதனாலே அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்காம போச்சு. சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அடைக்கிறாங்க. பல நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா குழந்தைய கொன்னுட்டுமே அப்படின்னு அழுதாங்களா என்னன்னு தெரியல, இல்லை மீனாட்சி சுந்தரத்துக்காக கொலை பண்ணுமே, இன்னைக்கு மீனாட்சி சுந்தரம் ஒரு ஜெயிலில் நாம் ஒரு ஜெயிலில் இருக்கோமே அப்படின்னு நினச்சி அழுதாங்களான்னு தெரியல. அவங்க பல நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் அழுததாக வந்து வழக்கறிஞர் பதிவு செய்கின்றார். கடைசியில் தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள். எதுக்கு குழந்தைய கொன்னுட்டுமே அப்படின்றதுக்காகவா, இல்லை மீனாட்சி சுந்தரத்துடன் வந்து இணைய முடியல என்பதற்காகவா தெரியல. ஆனாலும் அழுதுருக்கிறாங்க. பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஜெயில் வாழ்க்கை பழகி போச்சு பழகுது. ஆனால் தீர்ப்பு வழங்குகின்ற அன்றைக்கு அவங்க வந்திருந்த தோரணையை பார்க்கின்ற போது கொலை செய்த குற்றம் வந்து கொஞ்சம் கூட மனசை உறுத்தல, குற்ற உணர்வே இல்லை என்று தான் நினைக்கணும். ஏன்னா நெகமெல்லாம் நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு, பட்டர்ஃப்ளை கிளிப்பை போட்டுக்கிட்டு, டிக்டாக் கிளிப்பு என்று சொல்லப்படுகின்ற கிளிப்பெல்லாம் போட்டுக்கிட்டு அழகாக கருப்பு சுடிதாரு, அதுக்கு இல்லாமல் முகத்தை கருப்பு அங்கியால் மூடிக்கிட்டு வந்து நீதிமன்றத்தில் வந்து நிற்கிறாங்க. இதை நீதியரசர் பார்க்குறாரு. ஏன் இவங்க முகத்தை மூடிக்கிட்டு வராங்க? யாருப்பா இன்ஸ்பெக்டர் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெண் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு முகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் துணியை அகற்றுங்க, குற்றவாளி யாருன்னு தெரிய வேண்டாவா கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் முகத்தில் இருக்கக்கூடிய முகத்திரையை அகற்றுகின்றார்கள். ரெண்டாவது, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கேட்டோ இல்லை ஐயோ இன்னைக்கு தீர்ப்பு வழங்க போறாங்களே அப்படின்னும் ஏதாவது ஒரு காரணத்தினால தற்கொலை செய்து கொண்டாலும் செய்து கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்குலாம் துப்பட்டாலாம் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டித்தார். பிறகு தீர்ப்பு வாசிக்கப்பட்டது. அந்த தருணத்திலும் வந்து எங்கள் அப்பா அம்மா எழுபது வயதுக்கு மேலாக ஆகிப்போச்சு, வீட்டில் இருக்கிறாங்க, அவங்கள பாதுகாக்கணும், அதனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, நாங்கள் விசாரணை காலம் முழுவதும் சிறையில் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நீதியரசர்கிட்ட கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த குற்றத்துக்கு நான் வந்து மரண தண்டனை தான் வழங்கணும், ஆனால் நம்ம காந்தி தேசத்தில் இருக்கிறோம், அதனால் மரண தண்டனை கூடாது என்பதனால தான் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் கிடையாது, பெற்ற குழந்தையே ஒரு தாய் கொலை செய்கின்றார் என்றால் நம்பிக்கையை கொலை பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் வேற யாருமே பண்ணக்கூடாது. உங்களிடத்துல போய் கருணையா அப்படின்னு சொல்லிட்டு சிறையிலே வாழ்நாள் முழுவதும் இருங்க அப்படின்னு தண்டனை விதிச்சிட்டாரு. எவனுடன் உல்லாசமா இருக்கலாம்னு நினைச்சாங்களோ அவனுடன் இனிமே உல்லாசமாகவும் இருக்க முடியாது, வாழ்க்கையும் வாழ முடியாது. இந்த தீர்ப்பை கேட்டு அப்படியே குலுங்கி அழுதார்கள். நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்ணை வந்து பாதுகாப்பாக அழைச்சிட்டு வரக்கூடிய காவல்துறை இருக்காங்க இல்லையா, அவனுடைய உயர் அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு வரல. அப்போது நீதியரசர் கேட்டாங்க, எங்கப்பா காவல்துறை உயர் அதிகாரி, தீர்ப்புக்கு பிறகு இவங்களை அழைச்சிட்டு போனோமே அப்படின்னு சொல்லுகின்ற போது கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா நான் கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நீதியரசர் சொன்னார். ஆனால் காவல்துறையில் இருந்து அதிகாரி வந்துட்டார் என்று சொன்ன பிறகு அறைக்கு சென்ற நீதிபதி மீண்டும் திரும்பி வந்துட்டார். என்னங்க சாப்பிட போலீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இந்த கொடூர கொலைக்காரிக்கு தீர்ப்பு வழங்காம நான் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு விரிவான தீர்ப்பை வழங்கிவிட்டு சிறையில் இருக்கணும், ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும், ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டலன்னா இன்னும் ஒரு வருஷம் கூடுதலாக சிறையில் இருக்கணும் அப்படின்னு தண்டனை வழங்கிவிட்டு அதுக்கு பிறகுதான் உணவே அருந்த போனார். இந்த மாதிரி துரோகத்தை யாரும் செய்யக்கூடாது, அதனால இவங்க சாகும் வரை சிறையில இருந்து சாகட்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார். யாரும் எதற்காகவும் கருணை காட்டக்கூடாது என்ற உத்தரவும் பிறப்பித்திருக்கின்றார். நீண்ட நாளாக இருக்கிறாங்க சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவங்களுக்கு நெயில் பாலிஷ் கிடைச்சதுன்னு தெரியல. அந்த நெயில் பாலிஷே விஷம், அதை கலந்து கூட கரைச்சி குடிச்சு செத்து போயிருக்கலாம் இந்த அம்மா. அதனால் இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யக்கூடாதுன்னு நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டித்து இருக்கிறாங்க. நல்ல அழகான உடை, தலைவாரி இருக்கிறாங்க, நகத்தை வளர்த்து நெயில் பாலிஷ் போட்டிருக்காங்க. அவங்களுடைய உடலை பார்க்கின்ற போது எந்த ஒரு செயலுக்கும் வருத்தப்பட்ட மாதிரியே தெரியல. இதில் முக்கியமாக நீதியரசர் இன்னொரு கேள்வி கேட்டார். வயதான தாய் தந்தை இருக்கிறாங்க, எங்களுக்கு குறைஞ்சபட்சம் தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. உங்களுடைய தாய் தந்தையருடைய தரப்புலேயே வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? இவங்களுக்கு தூக்கு தண்டனை போடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ரெண்டாவது, தீர்ப்பு வழங்குகின்ற இன்றைக்கு கூட உங்கள் தாய் தந்தையர் எங்கே? உங்கள் மீது பாசம் இருந்தா? அதனால் நூற்றி ஒரு சாட்சியை விசாரித்தேன். நூற்றி ஒரு சாட்சியும் உங்களுக்கு கடுமையான தண்டனை தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. கண்டி யாரும் ஒரே ஒரு ஆள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கம் நியாயம் இருப்பதாக சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர் எவ்வளவு படு மோசமான கொலைகாரங்க, பாதக செயல் செஞ்சவங்க அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் பிரியாணிக்கு ஆசைப்பட்ட அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு புனைப்பெயர் வைத்து அழைக்கின்ற அளவுக்கு ஃபேமஸாக கொலை பண்ணவங்க, கொடூர கொலைகாரங்க. நேற்று அழகாக மகிழா உயர்நீதிமன்றமானது சூப்பரான தீர்ப்பை வழங்கியிருக்குது. கணவனை விட்டுட்டு இன்னொருத்தர் இடத்துல காமத்தை தேடக்கூடிய மனைவிக்கு இது மரண அடியாக இருக்கும் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. சூப்பரான தீர்ப்பு வழங்கின நம்முடைய நீதியரசர் செம்மல் அவர்களுக்கு நன்றி சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள்.